நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தொம்பது மாவட்ட நீதிமன்றத்திற்கான exam narrator, driver, copy attender, office assistant, sanitary worker, watchman, night watchman போன்ற பணியிடங்களுக்கு வந்து கால்பர் பண்ணியிருந்தாங்க. அதுக்கான ரிஜெக்ட் லிஸ்ட் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இதில் வந்து உங்கள் பேர் வந்திருக்கா அப்படிங்கிறத நீங்கள் வந்து செக் பண்ணிடுங்க. இந்த ரிஜெக்ட் லிஸ்ட்டில் வந்து உங்கள் நேம் வரல அப்படின்னா உங்களுக்கு விரைவில் வந்து எக்ஸாம் வந்து நடக்கும். அதனால் இந்த லிங்க் மூலமாக நீங்கள் கீழே லிங்க் ஆப்ஷன் கொடுத்துருக்கேன். உங்கள் மாவட்டம் எந்த மாவட்டம் வருதோ அதை நீங்கள் கிளிக் பண்ணி வந்து பார்க்கணும். இப்போ மதுரை மாவட்டம் அப்படின்னா இந்த மதுரை மாவட்டத்தை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த ஆப்ஷன் வந்து ஓப்பன் ஆகிரும். பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம் பார்த்தீங்கன்னா பேமெண்ட் கட்டாதவங்களுக்கு அந்த மாதிரி உங்கள் இந்த லிஸ்ட்டில் உங்கள் பேர் வந்திருக்கா அப்படின்ட்டு நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. கூடிய விரைவில் வந்து இதுக்கு வந்து எக்ஸாம் வந்து இந்த மாத இறுதியில் உங்களுக்கு வைக்க வைப்பதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பார்த்திங்கன்னா அந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் விடோ சர்டிஃபிகேட் வந்து சரியாக கொடுக்காதவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ராப்பராக கொடுக்காதவங்க வந்து இந்த மெயில் ஐடிக்கு வந்து பதினஞ்சு ஒன்பதுக்குள்ளே நீங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த ஜேஆர்சி mhc ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிற மெயில் ஐடிக்கு வந்து நீங்கள் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நீங்கள் என்னென்ன மிஸ்டேக் பண்ணியிருந்தாலும் அந்த இந்த லிஸ்ட்டில் வந்து அவங்க வந்து போட்டுருவாங்க. அது சம்மந்தமான ஃபீஸ் கட்டாதவங்களுக்கும் வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஜேஆர்சி mhc ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அட் ஜிமெயிலுக்கு வந்து கொடுக்குற மாதிரி அவங்க வந்து எத்தனை தேதி அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதனால் உங்களுக்கு எந்த மிஸ்டேக் வந்திருக்கு அப்படின்னு பார்த்துட்டு அந்த மெயிலுக்கு நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது சம்மந்தமான வீடியோ வந்து நாளைக்கு வந்து நான் வந்து அப்லோட் பண்ணுறோம். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சேனலை ஃபாலோ நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.